Hi friends, Bigg Boss season நைனோட இன்னொரு ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் அதாவது அரண்மனை டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டாஸ்க் வந்து எதை மெயினாக வச்சு இந்த டாஸ்க் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நடிப்பு அண்ட் சாங், அதாவது கானா வினோத் அப்புறம் திவாகர் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த டாஸ்க்கை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஏன்னா இந்த சீசனை பொறுத்தளவில் வந்து திவாகர் அண்ட் கானா வினோத் இவங்களோட கோம்போ அண்ட் நகைச்சுவை சண்டை இந்த விஷயங்கள் தான் வந்து இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து கொஞ்சம் ஹிட்டாக போய்கிட்டு இருக்குது. இது மூலியமாக தான் வந்து பிஆர் வந்து இந்த சேனல்ஸ்க்கு வந்து கிடைக்கிது. அதனால இவங்க ரெண்டு பேரையும் வந்து மெயினாக வச்சு இந்த டாஸ்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னோடய தாட்டாக இருக்குது. இந்த டாஸ்க்குள்ளுக்கே வந்து இன்னும் பல டாஸ்க்குகளை வந்து உள்ளடக்கி வந்து வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த டாஸ்க்குள்ளே வந்து முதலாவது டாஸ்க் அப்படிங்கிற ஒரு இதை வந்து கொடுக்குறாங்க. அதாவது பாட்டுக்கு போட்டி, நான் நினைக்கிறேன் சூப்பர் சிங்கர் அப்புறம் கலக்க போவது யார் அந்த மாதிரி ஷோ நடத்துகிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பார்க்க வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் வந்து போன சீசனில் சௌந்தர்யா ச போட்டிருந்தாங்க இல்லையா கெட்டப், அது வந்து இந்த வீக்கு இந்த சீசனில் வந்து கெமிக்கு கிடச்சிருக்கு. பார்க்க ரொம்பவுமே அழகாகவும் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்காங்க. இந்த கலர்ஃபுல்லோடையே இந்த டாஸ்க் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா, பாட்டு பெருசாக இல்லை நடிப்பு பெருசாக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உள்ளடக்கி இருக்கிறாங்க இந்த டாஸ்கில். ஆல்ரெடி வந்து திவாகர் வினோத் இவங்க ரெண்டு பேரும் கோம்போ வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலுமே இவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதுலேயும் நிறைய சண்டைகள் வரும், வரணும், வந்தால் தான் கொஞ்சம் பார்க்க வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.